ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி போணுச்சுன்ட்டு பார்க்கலாமா? ஊருக்கு போகிறதால அப்படியே வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிடலாம். 2 நாள் வந்து கோயிலுக்கு போகிறோமா, அதுக்கும் சேர்த்து வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் ஸ்நாக்ஸ் கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். இங்கேயே வந்து செஞ்சு பேக் பண்ணுறது தான். சரி வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் காரமான ஐட்டம்லாம் வந்து வாங்கிட்டு பால்கோவாலாம் வந்து வாங்கிக்கிட்டோம். கடை பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சாய்ராம்ன்ட்டு சிதம்பரத்தில் இருக்குது. அப்படியே வந்து ஊருக்கு பேக் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். எடுத்துகிட்டு வந்து கிளம்ப வேண்டியது தான். கார் வந்து வந்தோடனே நாங்கள் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிடுவோம். இப்போ கார் வந்து வந்துச்சு அப்படியே சொல்லிட்டு பேக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். பாப்பா வந்து கோயிலுக்கு வந்து வரல. பாப்பா வந்து ஏஜ் அட்டன் பண்ணான்னு சொன்னால, அதெல்லாம் 3 மாதம் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயனார் கோயிலுக்கு வந்து போகிறோமா, அதனால் பாப்பா வந்து சித்தி வீட்டில் தான் வந்து விட்டுட்டு வந்து போக போகிறோம். அதனால் பாப்பாவுக்கு வந்து தனியாக ட்ரெஸ்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே கார் வந்தோடனே நாங்களும் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். பொறுமையாக அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் அம்மா வீடு பார்த்திங்கன்னா ஓட்டு வீடு. ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எங்கள் அம்மா வீடு எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதனால் வந்து புதுசாக வந்து தெரியுது வீடு. வீடு வேணும்னா சொல்லுங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வீடியோ போடுறேன். வீடு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டைல்ஸ்லாம் வந்து இப்போ தான் வந்து போட்டாங்க. முன்னாடியே நார்மலான தரை தான் வந்து வீட்டில். வந்தோடனே பசங்க வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டு வீட்லேயும் வந்து எல்லாமே வந்து பேக் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், அப்புறம் காலைக்கு பார்த்திங்கன்னா இட்லி, நைட்டுக்கு சப்பாத்தி எல்லாமே வந்து செஞ்சு வந்து வச்சுருந்தாங்க அம்மா. சித்தியுமே கொஞ்சம் வந்து செஞ்சு தராங்க. அப்படியே எடுத்துகிட்டு நைட்டு 10 மணி வாக்கில் தான் கிளம்பலான்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நாளைக்கு கோயிலில் வந்து பார்க்கலாம். இதுதான் எங்களோட வீடு. வீட்டுக்குள்ளேயே அம்மி கொடக்கல் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டி ஒரு லைக் போட்டுங்க. Thank you, bye.